தையட்டி திச்ச விகாரை சம்மந்தமாக தொடர்ச்சியான போராட்டங்களை செய்து கொண்டு வாரம் அரசும் அதுக்குரியவர்களும் தள்ளப்பட்ட நிலையில நூற்றி அறுபது பரப்பு எட்டு ஒன்பது ஏக்கர் இப்போ அடாத்தாக பிடிக்கப்பட்டிருக்கிறது அந்த பிடிக்கப்பட்ட இடத்துல இடத்துக்கு வெளியில தான் பிகாரைக்குரிய ஒரு ஹானி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தான் அந்த பிகாரைக்குரிய ஹானி அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது அதுக்கு முன் தமிழாக்களுடைய ஹானி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தான் முதல் முதல் அதாவது பிகாரைக்கான ஹானி அளிக்கப்பட்ட ஒரு சின்னோர் இது இருந்து ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு அதுல எந்த விலகி இருக்கணும் இது புராதன விகாரை என்றது முற்று முழுதான பொய்யான கதை பதினெட்டு சொந்தக்காரர் கொண்ட நூற்றி அறுபது பரப்பளவில் அடாத்தாக பிடிக்கப்பட்டு முறை ஒரு பதிவு செய்ய முடியாது நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாத நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க எந்த ஒரு அமைச்சு நிதி ஒதுக்கீடு செய்யறாலும் ஒரு ஆவணங்கள் சரிவாதான் நிதி ஒதுக்கீடு செய்யலாம் ஆனால் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த முற்றுமுழுதான் திற மறைப்பு தான் அந்த பிகார கட்டப்பட்டது பலர் கேட்கிறார்கள் நீங்கள் கட்டும் பொழுது எங்க இருந்து நீங்கள் ஏன் போராடவில்லை அந்த கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள் அது இராணுவ முகாமாக இருந்து அந்த தான் கட்டப்பட்டது இதை கேட்கிறவைக்கான பதில் எல்லா ராணுவ முகாமும் நீங்கள் குடும்ப சட்டியோ காரநகரோ ராணுவ முகாமும் வேலி அடைப்புகள் வெளியிலே முழுவதுமாக உருமறைப்பு செய்யப்பட்டு தான் உள்ளுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாம தான் உள்ளுக்கு இருக்குது அப்படி ஒரு ராணுவ முகாமுக்குள்ளதான் ஆரம்ப கட்ட வேலைகள் செய்தது அந்த உயர் அதுவும் கிடுகளால மறைக்கப்பட்டு ஒரு கட்டிடம் வருகிறத அது கட்டிடம் உயரம் கணிசமான அளவு வந்த பிறகுதான் மக்கள் கண்டுபிடிக்கிறாங்க அதையும் கொரோனா ரெண்டாயிரத்தி இருபதுகள் கொரோனா நேரம் தொடர்ச்சியாக ஊரடங்கு சட்ட நேரங்கள்ல அதிவேகமாக கட்டப்பட்டது கட்டுவதற்கான நிதி வளம் எங்க இருந்து வந்தது தெரியாது அனுமதி எந்த ஒரு உறுதியும் இல்லை அதை கட்டி தங்களுக்கு உரிய ஹானி என்று சொல்றவர்கள் இந்த நிமிடம் வரை எந்த ஒரு உறுதியையுமே ஆவணங்களை முடியுமானால் முடியுமானால் ஊடகங்களூடாக மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்துங்கள் எங்களுடைய உறுதிகள் பல தடவைகள் அரசு அதிகாரிகளுக்கு குறிப்பாக காணிக்கு பொறுப்பாக இருந்த முரளிசேர்கிட்ட குடிப்பட்டிருக்கு எங்க பிரதேச செயலாளர்கிட்ட பல தடவைகள் குடிபட்டிருக்கு அது கட்டாயம் இருக்கும் அவர்கள் ஒரு அரசு அதிகாரி என்ற ரீதியில் கோப்புகளா வச்சிருக்க வேண்டிய தவறப்பட்டிருக்கிற தொடர்ந்து பல தடவை கேட்கணும் இப்ப ஜால் மாவட்டத்தில் இருக்கிற அரசு அமைச்சர் உறுதியாக சொல்லி இருக்கிறார் காணி தவறாக கட்டப்பட்டிருக்கும் மக்கள் என்ற ஹாணியா இருந்தால் உறுதியை சரிபார்க்கணும் என்று சொல்லி இருக்கிறார் அவர் அரச அதிபர்களையும் ஆளுநர் சரிபார்க்கப்பட்டு உறுதி சரிபார்க்கப்பட்டு மக்கள் என்ற காணி என்று உறுதியில அது மக்கள் என்ற ஹானி என்று ஏற்றுக்கொள்ற அதுக்கு மாற்று காணி என்ற இத கரைக்கிறார் இப்ப நஷ்ட ஈடு என்ற கதையை கரைக்கிறார் மக்கள் மாற்று காணியையோ நஷ்ட ஈடையோ ஏற்றுக்கொள்ள தயாராகல காரணம் இந்த அனர்த்தத்துக்கு பிறகு மலையக மக்களை இங்க கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள் ஒரு சிலர் அதுக்கு அந்த வாழ்விடங்களை இழந்த மக்கள் அனர்த்தம் நடந்தும் தங்கட இடத்துல இருக்கத்தான் விரும்புகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதே போல நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணி இவர்கள் எங்கு மாட்டு காணி கொடுப்பார்கள் தெரியாது ஒவ்வொரு இடத்துல கொடுக்கலாம் காக்கதை காணிகள் இருக்கு காக்கதை காணிகளை கொடுக்கலாம் அது அதல இது அதல மாட்டு காணியில் லட்சம் யாரும் கோரவில்லை. நஷ்ட நாங்கள் கோரவில்லை. டிசிசி மீட்டிங்ல ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்ட பொழுது ஆளுநர் மக்களுடன் பேசிவிட்டோம் மக்களுக்கு நஷ்டஈடு வழங்கி அது பிரச்சனையை தீர்ப்போம் என்ற வசனத்தோட அதை அந்த கதைய ஜனாதிபதி பதில் சொல்ல முடியாமல் முடிச்சிருக்கிறார் எங்களோட இந்த காண உரிமையாளர்களோட எந்த சந்தர்ப்பத்திலையும் அரச அதிபரோ யாழ் மாவட்ட அரசு அதிபரோ ஆளுநரோ இதை எப்படி தீக்கணும் என்றதுல கலந்துரையாடு எங்களை அழைக்கவும் இல்லை நஷ்டஈடு மாட்டுக்காணி என்ற கதையில் எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களோட கதைக்கவும் இல்ல எங்கள்ட்ட கதைக்காததாட்டு அவங்க சொல்லிக் சொல்ல ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பிரதேச சபையில் முடிவெடுக்கப்பட்டு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பிரதேச உறுப்பினர்கள் ஊடகங்கள்ல பார்த்திருப்பாங்க இவர்கள் பொழுது அரசாங்க அதிபர் அவருடைய வாகனத்தில் அரச அதிபர் என்ற போர்டை கலட்டி உள்ளுக்கு சீட்ல வச்ச நிலையில அரசாங்க அதிபர் அமைச்சர் அமைச்சர் சந்திரசேகரன் இளங்குமரன் மூன்று பேரும்

விசார நிலைகள் தெரியாதவை இந்தியா தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களாலையும் அதை விளங்கப்படுத்த முடியாமல் இருக்கு நான் கடூர முயற்சி எழுதி நான் மூன்று நாளா ரஜிவலுக்கு தொடர்ந்து எடுக்கிறேன் எந்தவித பதிலுமே இல்லை

சொல்லியிருக்கிறார் நீங்க கடைக்கேங்களோட கலக்காம விடுறதுக்கு